ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நீ சந்தோஷத்தை வேறு ஒருவரிடம் ஒப்படைத்துவிட்டு கவலைகள் சூழ உட்கார்ந்திருக்கிறாய். நேற்று நடந்ததையே நினைத்து கொண்டிருக்கிறாய். நேற்று நடந்ததையே நடந்து கொண்டு நினைத்து கொண்டிருந்தால் இன்றைய நிம்மதியை இழந்து விடுவாய். அப்புறம் நாளைய சந்தோஷம் என்பது உனக்கு கேள்விக்குறியாகிவிடும். தேவையில்லாமல் எதையும் கிளறாதே, கிண்டாதே, வேண்டாம் தங்கமே. கலங்காமல் தூங்கு, நிம்மதியாக தூங்கு. ஓம் சாய்ராம் என்று இன்று கண்டிப்பாக நீ சொல்லிவிட்டுத்தான் தூங்க வேண்டும். ஒரே ஒரு முறை சொல்லிவிட்டாலே போதும். இன்று உன் கனவில் தோன்றி முக்கியமான ஒரு பிரச்சனைக்கு ஒரு தீர்வை தருவேன். ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து தருவேன். நம்பிக்கையோடு தூங்கு. அவ நம்பிக்கை இனி வேண்டாம் உனக்கு. கிடைக்குமா கிடைக்காதா என்ற எண்ணம் இருக்கக்கூடாது. நீ கேட்ட ஒவ்வொன்றும் உடனடியாக கிடைக்கச் செய்வது என்னுடைய பொறுப்பு. தப்பி தவறி துன்பத்தில் நீ துவண்டு போகக்கூடாது. இந்த படபடப்பு வேண்டாம். இந்த நேரத்தில் உனக்கு இந்த படபடப்பு வேண்டாம். அதனால் தான் சொல்கிறேன், ஓம் சாய்ராம் என்று ஒற்றை வார்த்தை சொல்ல. அந்த ஒற்றை வார்த்தையில் உன் மனமானது லேசாகிவிடும். கனத்த மனது லேசாகிவிடும். உன் மனதில் ஏதோ ஒரு அழுத்தம் அழுத்தி கொண்டிருக்கிறது, எனக்கு தெரியும். உன் மனதில் ஓடும் கேள்வி நிறைய இருக்கிறது. நம்பிக்கை தரும் வார்த்தைகளை சொல்கிறீர்கள், ஆனால் எனக்கு எதுவும் நடக்கவில்லை என்று நினைக்கிறாய். நடக்கவில்லை என்று மட்டும் நினைக்கக்கூடாது. நம் சாயி சொல்லிவிட்டால் நடக்கும் என்று நம்பணும். அதனால் தான் என்னுடைய தாரக மந்திரமே நம்பிக்கை, பொறுமை என்று சொல்லியுள்ளேன். ஏன் நான் உன்னை சோதித்து பார்க்கிறேன் என்று கூட வச்சுக்கோ. நம்பிக்கையோடு இரு. நான் சொல்வதை கேட்டு ஏதாவது ஒரு ரூபத்தில் நான் சொல்கிறேன் என்றால் அதை நீ நம்பணும், ஏற்றுக்கொள்ளணும். தினமும் நீ நல்ல நல்ல வார்த்தைகளை கேட்டாலே நல்லது தானே. உன் மனதில் நல்ல நல்ல எண்ணங்கள் தான் தோன்றணும், நல்ல நல்ல வார்த்தைகள் தான் கேட்கணும். அதற்கு நான் பொறுப்பு. ஆனால் என்னை நம்பி நீ முழுதாக கேட்டாகணும். அசரீரியாக என் பாபா சொல்கிறார் என்று நம்பணும். பாபாவை நம்பினோர் கைவிடப்படார்.
இனி உன் வாழ்க்கையில் ஆனந்த உணர்வோடு இருப்பாய். எதுவும் கடந்து போகும், இதுவும் கடந்து போகும். கண்டிப்பாக உன் சாயி உனக்கு நல்லதைத்தான் செய்வேன். இன்று இரவு நிச்சயமாக உன் கனவில் தோன்றுவேன். கஷ்டகாலம் பாதி அளவு தாண்டி விட்டாய். என்ன சாயி பாதி அளவு என்று சொல்கிறீர்களே என்று நினைக்காதே. கழுத்தை நெரிக்கும் அளவுக்கு இருந்தது, இப்போது பாதி அளவு தாண்டி விட்டாய். இந்த பாதி அளவை தாண்டி விட்டு அந்த சூழல் இருக்கும்போது நிறைய பக்குவத்தை தெரிந்து கொண்டாய். யாரிடம் நம்பிக்கையோடு இருக்க வேண்டும், யாரிடம் விசுவாசமாக இருக்க வேண்டும், யாரிடம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை கணித்து விட்டாய். உண்மைதானே? சரியாக சொன்னீர்களே சாயி என்று உன் மனம் இப்போது நினைக்கணும். அப்பத்தான் நான் சொல்வதை நம்புவாய். என் அறிவுரையை கேட்ட உனக்கு நீ கேட்டதை முடித்து தர இன்று கனவில் நான் வருவேன். அதை பெற்றுக்கொள் தங்கமே. நல்லதொரு தீர்வு, என் பிள்ளைக்கான தீர்வு. நான் தருவதை யாராலும் தட்டி பறிக்க முடியாது. வரும் காலமெல்லாம் மகிழ்ச்சி என்னும் சப்தம் மனதில் ஒலித்து கொண்டே இருக்கும். இனிமேல் பார், நடக்கப் போவதை பார். என் ஆட்டம் உனக்கான ஆட்டமாக இருக்கும். சோகத்தை கடந்து வந்து விட்டாய், துன்பத்தை கடந்து வந்து விட்டாய். இது இரண்டுமே உன் வாழ்க்கையில் நிலையற்ற கண்ணாடி என்பதை புரிஞ்சுக்கோ. இதை கடந்து வாழ பழகிக்கொண்டாய். பழகிக்கொண்டால் என்று சொல்ல மாட்டேன், பழகிவிட்டாய். எதிரிகளையும் துரோகிகளையும் சந்திப்பதும் எதிர்த்து நிற்பதும் உனக்கு ஒன்றும் புதிதானதல்ல. நீ எதை அதிகமாக விரும்பினாயோ அதை நீ கிடைக்கப் பெறப்போகிறாய். எண்ணம் போல்தான் வாழ்வு, எண்ணம் போல்தான் வாழ்க்கை. அதனால் உன் எண்ணங்களை வலிமைப்படுத்து என்று சொன்னேன், வலிமைப்படுத்தி விட்டாய். அப்போ உனக்கு எது தேவையோ அதை நான் தர தயாராகிவிட்டேன். உன் மனதிற்குள் எப்போது ஓம் சாய்ராம் என்ற ரீங்காரம் இட்டுத்தானே இருக்கிறது. உன் மனமானது சொல்லிக்கொண்டுதானே இருக்கிறது. ஆனாலும் என் பிள்ளைக்கான உன்னிடம் சொல்கிறேன், ஒரு முறை சொன்னாலே போதும், உனக்கான அத்தனையும் நான் நடத்தி காட்டி விடுவேன். எல்லாம் தீர்வு கிடைக்கப் போகுது. சாயிக்கு நன்றி சொல்வாயா? உன் அப்பாவுக்கு நன்றி சொல்வாயா? காத்திரு, மகிழ்வோடு காத்திரு.
யாரும் என் பிள்ளையை பார்த்து கேட்பார்கள், யார் வேண்டுமானாலும் கேட்பார்கள், எப்படி இப்படி அதிசயம் நடந்தது, எப்படி இதை சரி கட்டினாய், எப்படி இந்த உனக்கு தீர்வு கிடைத்தது, யார் வழிகாட்டினார்கள், எப்படி வழிவகுத்தார்கள், நீ என்ன செய்தாய் என்று கேள்வி மேல் கேள்வி கேட்கப் போகிறார்கள். அதற்குண்டான வேலையை செய்துவிட்டேன். கவலை கொண்ட உன் மனம் இப்போது சிரித்த முகத்தோடு இருக்கிறது என்று நான் நம்புகிறேன். உன் முகத்தில் ஒரு நம்பிக்கை தெரிகிறது, அதையும் பார்த்து விட்டேன். வாழ்க்கையில் இவ்வளவு நாட்கள் தூங்கியது போலவே இருந்துவிட்டோமே என்று நினைத்த உன் மனம் இனிமேலாவது எல்லா முயற்சியும் எடுக்கணும்னு என்று உன் மனம் இப்போது சொல்லிக் கொண்டிருக்கிறது. என்னை முழுவதுமாக நம்பிவிட்டாய். அதிலிருந்தே தெரிகிறது உன் மனதில் ஒரு வைராக்கியம் இப்போது பிடித்துள்ளது. உன் முகப்பொலிவே என்னிடம் காமிக்கிறது. என்னை என் பிள்ளைகளுக்கு, என்னை முழுவதுமாக நம்பும் பிள்ளைகளுக்கு நினைத்ததை செய்து காண்பிப்பேன். எவ்வளவு நேரம் அழுதாய் துடித்தாய் என்று எனக்கு தெரியும். உன் தீராத பிரச்சனைக்கு விடை கிடைக்காமல் தீர்வை தேடிக்கொண்டே இருந்தாய். அந்த தீர்வானது இன்று இரவு நான் கனவில் தோன்றி சொல்லப் போகிறேன். இதை கேட்டு முழுமையாக நம்பி தூங்கினால் நிச்சயம் விடை கிடைக்கும். நாளை சாயிக்கு நடத்தி காட்டிவிட்டீர்களே சாயி என்று நிச்சயமாக நீ பதிவிடுவாய். நடக்கும் தங்கமே, நடக்கும் என்று நம்பணும் என்று அடிக்கடி இதற்குத்தான் சொல்கிறேன். நம்பிக்கைதான் வாழ்க்கை. உன் எண்ணம் போல்தான் வாழ்க்கை. நம்பினால் நடக்கும். உன் எண்ணம் சரியாக இருந்தால் நிச்சயமாக நடக்கும். இந்த சாயியை நம்புகிறாய் தானே? நாளைய விடியலுக்காக காத்து கொண்டிருக்கிறது, உனக்கு காத்து கொண்டிருக்கிறது. இன்று இரவு நான் உன் கனவில் தோன்றி உனக்கான தீர்வை நிச்சயமாக தருவேன். ஓம் சாய்ராம்.